அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய முதல் பிறையின் சஹருடைய நேரத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இம்மாதம் முழுவதையும் நன்மைகளால் நிறைக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. பெரியார்களே, அருமை தாய்மார்களே, நாம் ஒரு சமுதாய அமைப்பிலே இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சமுதாயத்தோடு ஒட்டி இருப்பது அவசியமாகிறது. சமுதாயத்திலே நான் இருக்கிறேன் என்று பெருமைப்படுவது அவசியமாகிறது. தனி மனிதன் சமுதாயமாக முடியாது. சமுதாயத்திலே அவன் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போதுதான் அவனுடைய நல்லது கெட்டதெல்லாமே கவனிக்கப்படும். அந்த சமுதாயத்திலே அவன் சும்மா இருப்பது மாத்திரமல்ல, சமுதாயத்தோடு ஒட்டி உறவாட வேண்டும். யாரிடத்திலும் கசப்பில்லாத வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை மதிக்க தெரிய வேண்டும். அடுத்தவர்களோடு நேசமாக இருக்க தெரிய வேண்டும். அது இல்லாமல் தன்னை தவிர மற்றவர்களை எல்லாருமே அந்நியம் என்கிற நினைப்பிலே மனிதன் வாழ்வானேயானால், அல்லது அடுத்தவர்களை தவறான மதிப்பீட்டிலேயே வைத்திருப்பானேயானால், சமுதாயத்திலே இருந்தும் தனி மனிதனாகவே அவன் கணிக்கப்படுவான். அவனுக்கு உதவியாக யாரும் வரமாட்டார்கள். அவன் சப்தம் கொடுத்தால் யாருமே பதில் சொல்ல மாட்டார்கள். அந்த அளவிற்கு அவன் தனிமைப்பட்டு விடுவான். வேடிக்கையாக சொல்லுவார்கள், தனி மனிதர்கள் அடுத்தவர்களை மதிப்பதிலே எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறார்கள் என்றால், சாதாரணமானவர்கள் அல்ல, படித்தவர்கள் கூட அப்படித்தான் இருக்கிறார்கள். படித்தவர்கள் இன்னொரு படித்தவனை தனக்கு சமமாகவோ அல்லது தன்னை போன்று தெரிந்தவனாகவோ ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அந்த அளவிற்கு படித்தவர்களே தரம் கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லுவார்கள். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இரண்டு படித்த பண்டிதர்களுக்கு விருந்து கொடுத்தார். அந்த இரண்டு பேரையும் அழைத்தார். இரண்டு பேருமே சாப்பாட்டிற்கு வந்தார்கள்.
வந்தவுடனே அவர்களை உட்கார வைத்துவிட்டு ஒவ்வொருவராக சென்று கை அலம்பி விட்டு வாருங்கள், அந்த அறையிலே ஒரே ஒரு வாஷ் பேசின் தான் இருக்கிறது, எனவே ஒவ்வொருத்தரா போய் உங்களுடைய கையை கழுவி விட்டு வாருங்கள் என்று ஒரு அறைக்குள்ளே அனுப்பினார். முதலாம் அவரை அனுப்புகிற போது இரண்டாம் அவரிடத்திலே செல்வந்தர் பேச்சு கொடுத்தார். உண்மையிலேயே இதோ கை கழுவ போகிறாரே, அவர் மிகச்சிறந்த அறிவாளி, அதனால் தான் அவரை நான் விருந்துக்கு கூப்பிட்டேன் என்று சொன்னார். உடனே உட்கார்ந்திருந்தவர் சொன்னார், இவனா, இவன் ஒன்னா நம்பர் எரும மாட்டு பயல்ல என்று சொன்னார். செல்வந்தர் அதை குறித்து வைத்துக் கொண்டார். இரண்டாவதாக கை கழுவி விட்டு வந்த உடனே உட்கார்ந்திருந்த பண்டிதனை, படித்தவனை, நீ போய் கையை கழுவிட்டு வான்னு சொன்னார். இவர் உள்ள போன உடனே ஏற்கனவே கை கழுவி விட்டு வந்த அந்த பண்டிதரை பார்த்து செல்வந்தர் கேட்டார், இதோ கை கழுவ போகிறாரே, அவர் மிகச்சிறந்த அறிவாளி, அதனால் தான் இருக்கிறவர்களிலேயே அவரை நான் விருந்துக்கு அழைத்தேன் என்று சொன்னார். உடனே வந்தவர் சொன்னாராம், இவனா, இவன் ஒன்னா நம்பர் கழுத பயல்லன்னு சொன்னார். ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்தார்கள். சாப்பிடுவதற்காக ரெண்டு பேருக்கும் உள்ள இருந்து உணவு கொண்டு வந்தார். இரண்டு பேருமே ஆச்சரியத்தில் மூழ்கி போனார்கள். யாரை கழுதை என்று சொல்லப்பட்டதோ அவருக்கு பேப்பர் கட்டை கொண்டு வந்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார். யாரை மாட்டுப்பயல் என்று சொல்லப்பட்டதோ அவனுக்கு வைக்கோலை கொண்டு வைத்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார். ரெண்டு பேருமே ஆச்சரியமாய் போயிட்டாங்க. இது மனுஷன் சாப்பிடக்கூடிய சாப்பாடான்னு கேட்டாங்க. உடனே செல்வந்தர் சொன்னார், நீங்கள் மனிதர்கள்னு நம்பித்தான் நான் சாப்பிட கூப்பிட்டேன். ஆனா ஒருத்தனுக்கு ஒருத்தன் நீ கழுத பையங்கிற, நீ மாட்டு பையங்கிற, உங்களுக்குள்ளேயே உங்களை மதிக்க தெரியவில்லையே, நீங்கள் எப்படி உலகத்திற்கு புத்தி சொல்ல போகிறீர்கள் என்று சொன்னார். இதுதான் யதார்த்த நிலை. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் மதிக்கக்கூடியவர்களாக இருந்துவிட்டால் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி எங்கேயோ போய்விடும். ஆனால் யாருமே யாரையும் மதிக்க தயாராக இல்லை. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்களிடத்திலே பேசும்போது ஏழை என்பவன் யார் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, யார்கிட்ட காசு இல்லையோ, யார் உலகத்துல தரித்திரம் பிடிச்சி வாழுகிறானோ அவன்தான் ஏழை என்று சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிடையவே கிடையாது. உலகத்திலே சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இருக்கிறவனை ஏழை என்று சொல்லாதீர்கள். உலகத்திலே மற்றவர்களுக்கு முன்னால் பொருளாதாரம் இல்லாமல் இருப்பவன் ஏழை அல்ல. மாற்றமாக பரம ஏழை யார் என்றால் மறுமை நாளிலே அவன் மூட்டை மூட்டையாக நன்மைகளை கொண்டு வருவான்.
தோள் நிறைய சுமக்க முடியாத அளவிற்கு தொழுகைகளை ஒரு மூட்டையாக, நோன்புகளை ஒரு மூட்டையாக, ஜக்காத்து கொடுத்ததன் நன்மைகளை ஒரு மூட்டையாக, ஹஜ்ஜி செய்த நன்மைகளை ஒரு மூட்டையாக, எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வினுடைய திருநாமத்தையே சொல்லி அதன் மூலம் கிடைத்த நன்மைகளை ஒரு மூட்டையாக, இப்படி எக்கச்சக்கமான மூட்டைகளோடு வருவான். அல்லாஹு தாலா அவைகளையெல்லாம் பார்த்து அவனை சொர்க்கத்திற்கு அனுப்பலாம் என்று நினைக்கிற போது ஒரு மனிதன் ஓடோடி வருவான். யா அல்லாஹ், உலகத்திலே நான் என்னுடைய வேலையை பார்த்து கொண்டு நான் பாட்டுக்கு போய்க் கொண்டிருந்தேன், தேவையில்லாமல் என்னை வம்புக்கு இழுத்து என்னை அசிங்கப்படுத்தினான், எனவே அதற்கு நீதி வழங்க வேண்டும் என்று அந்த மனிதன் கேட்பான். அல்லாஹு தாலா அவனுடைய முதுகிலே சுமந்திருக்கிற ஏதாவது ஒரு நன்மையை எடுத்து பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுத்து விடுவான். கொஞ்ச நேரத்திலே இன்னொருவன் வருவான். யா அல்லாஹ், ஒரு சண்டையிலே சாதாரணமாக நான் பேசிக் கொண்டிருக்கிற போதே என்னை வசை மொழிகளால் கேவலமான வார்த்தைகளால் இவன் பேச ஆரம்பித்து விட்டான் என்று சொல்லுவான். எனவே அல்லாஹு தாலா இன்னொரு நன்மையின் மூட்டையை பிடித்து பிடுங்கி பாதிக்கப்பட்டவன் கையிலே கொடுத்து விடுவான். இப்படி ஒவ்வொரு நன்மைகளாக அவனுக்கு குறைந்து கொண்டே போகும். எல்லா நன்மைகளும் இல்லாமல் பஞ்சையாக பராரியாக அவன் நிற்கிற போதும் ஒருவன் வருவான். யா அல்லாஹ், எனக்கு இவன் இன்ன அநியாயம் செய்திருக்கிறான் என்று சொல்லுவான். எனவே அல்லாஹு தாலா உனக்கு என்ன தீமை இருக்கிறது என்று பாதிக்கப்பட்டவனை கேட்பான். அவன் தன்னுடைய தீமையின் மூட்டையை அல்லாஹுவின் முன்னால் வைப்பான். அந்த மூட்டையை ஏற்கனவே நன்மை இல்லாமல் இருக்கிறானே, முதுகெல்லாம் சுமக்க முடியாத அளவிற்கு நன்மைகளை கொண்டு வந்து இப்போது ஒண்ணுமே இல்லாமல் நிற்கிறானே, அவனுடைய முதுகிலே பாவ மூட்டையை சுமத்தி நரகத்திற்கு இழுத்து செல்லுமாறு கூறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இவன்தான் பரம ஏழை என்று சொல்லி காட்டினார்கள். உலகத்திலே நாம் வாழுகிற வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறது. யாரையும் நம்பாத வாழ்க்கை, யாரையுமே நமக்கு துணையாளர்களாக எடுத்துக்கொள்ளாத வாழ்க்கை. இது சமுதாயத்திலே நாம் தனியாக இருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. லட்சக்கணக்கான பேர்களுக்கு மத்தியிலே நாம் தன்னந்தனியாக வாழ்வது எவ்வளவு கொடூரமான வாழ்க்கை. அதைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிறவர்கள் யாரையுமே மனிதர்களாக மதிக்காத வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்லுவார்கள், ஒரு ஜனாசா வருகிறது, அந்த ஜனாசாவிற்கு பின்னால் 100 பேர்கள் மனம் உருகி, யா அல்லாஹ், இவன் எங்களுடைய சகோதரன் அல்லது இவள் எங்களுடைய சகோதரி, எனவே இவளுக்காக பாவங்களை நீ மன்னித்து விடுவாயாக என்று கேட்டால், அந்த 100 பேரின் நம்பிக்கைக்குரியவராக அந்த ஆணோ பெண்ணோ நடந்து அவர்களுக்காக அந்த 100 பேரும் துவா செய்வார்களேயானால் அல்லாஹு தாலா எந்த அப்பீலும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளுகிறான், அது தட்டப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். குறைந்தது ஒரு 100 பேருடைய நம்பிக்கையாவது நாம் பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சமுதாய வாழ்க்கை எதிலிருந்து ஆரம்பிக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில் சொல்ல போனால், முதலாவதாக சமுதாயம் என்பது கணவன் மனைவியிலிருந்து தான் ஆரம்பமானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னந்தனியராக இருந்தபோது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்கள் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்த பிறகுதான் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், தீர்வு காண்கிறார்கள், சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள். அதன் மூலமாக மனித சமுதாயத்தின் தந்தையாக தாயாக போற்றப்படுகிறார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனும் தான் சமுதாயத்தில் இருக்கிறோம் என்பதை நிரூபிக்க வேண்டுமேயானால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்வதென்பது அவனுடைய கட்டாய கடமை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் இதைத்தான் சொல்லுகிறான், வான்கிஹுல் அயாமா மின்கும், உங்களில் தகுதியான ஆணோ பெண்ணோ திருமணம் செய்து கொள்ளட்டும், அல்லது மற்றவர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே முதலாவதாக திருமணம் செய்ய வேண்டும். செய்கிற போதுதான் சமுதாயத்தோடு என்னை நான் இணைத்து கொண்டேன், சமுதாய அமைப்பிலே என்னை ரிஜிஸ்டர் பண்ணி கொண்டேன் என்று ஒவ்வொருவனும் சொல்லுவதற்கு ஏதுவாகும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கண்ணுக்கு தென்பட்ட யாரையுமே நீ திருமணம் செய்திருக்கிறாயா என்று கேட்காமல் இருந்ததில்லை. அதற்கு தகுதி உள்ளவர்களாக இருந்தால், அதற்கான வயது உள்ளவர்களாக இருந்தால். ஆனால் சமுதாய அமைப்பு ஏன் இந்த காலத்திலே இவ்வளவு கேவலமாக கெட்டுப்போய் இருக்கிறது என்பதை பார்க்கிற போது திருமணம் என்கிற ஒரு விஷயத்தை சமுதாயம் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. நாம் வாழுகிற உலக சமுதாயம் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்த வாழ்க்கையை மிக கேவலமான திசைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. கல்யாணம் என்கிற பந்தமே இல்லாமல் 2 பேர் வாழ்கிறார்கள். அவர்களையும் கூட ஒரு நீதிமன்றம் நீங்கள் கணவன் மனைவிதான் என்று அங்கீகரிக்கிறது. 2 பேருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, உடல் மட்டுமே தொடர்பாக இருக்கிறது. யாரும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை. இவர்களுடைய சொந்தங்களை கேட்டால் இவங்க கல்யாணம் முடிச்சாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. அவளுடைய சொந்தங்களை கேட்டால் இவளுக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையாங்கிறதை எங்க அறிவிலே எத்துப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நீதிமன்றம் சொல்லுகிறது, நீங்க 2 பேரும் கள்ளத்தனமான உறவு கொண்டு விட்டீர்கள், எனவே நீங்கள் கணவன் மனைவிதான் என்று இரண்டு பேரையும் பிளாக்மெயில் செய்யக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைய திருமண வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையிலே, மக்களெல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனை அவனுடைய துணைவியோடு அல்லது ஒரு பெண்ணை அவருடைய துணைவனோடு சேர்த்து வைக்கக்கூடிய திருமண வாழ்க்கையை அங்கீகரித்தார்கள் என்றால் சமுதாயம் என்பது அதுதான். மற்றவர்களோடு நான் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மற்றவர்கள் சேர்ந்து செய்து வைக்கிற திருமணத்தில் தான் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்லி காட்டினார்கள். தனக்கு நெருக்கமான சஹாபிகள், தனக்கு வேலை செய்வதிலே இன்பம் காணக்கூடிய சஹாபிகள், கல்யாணம் முடிச்சாச்சுன்னா ரசூலுல்லாவுக்கு வேலை செய்ய முடியாதோன்னு நினைச்சி பதுங்கி பதுங்கி போன போது பிடித்து இழுத்து கொண்டு வந்து அபூ தல்ஹா போன்ற சஹாபிகளை எல்லாம் நீ கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி திருமணம் செய்து வைத்தார்கள். அதன் மூலமாக நீ உன் வீட்டை கவனி, என்னை கவனிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது, எனக்கென்று மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்னை கவனித்துக் கொள்வார்கள். என்னை கவனிப்பதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொள்ளுகிற ஒருவனை என்னுடைய அடிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு கிடையாது என்று சஹாபாக்களிடத்திலே மிக தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவேதான் திருமணம் செய்வதென்பது மிக அவசியமான ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், திருமணம் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்துகிறது, திருமணம் சமுதாயத்திலே உங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறது என்று சொல்லி காட்டுவார்கள். அடுத்தவனை மனிதனாக மதிக்க வேண்டுமேயானால் அதற்கு திருமணம்தான் அஸ்திவாரம். அடுத்தவனும் என்னோடு இருக்கிறான் என்பதை அதிகப்படுத்தி சொல்ல வேண்டுமேயானால் அதுதான் திருமணத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. தமிழிலே ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், சொந்தம் என்று ஒன்று இருக்கிறது, பந்தம் என்று ஒன்று இருக்கிறது. சொந்தம் என்பது நாம் பிறந்ததிலிருந்து நம்மோடு இருக்கிற சகோதர சகோதரிகள், அம்மா அத்தா, அவர்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய அவர்களை பெற்றவர்கள், இவர்கள் எல்லாருமே சொந்தங்கள். இந்த சொந்தங்கள் நாம் கேட்டு பெற்றவைகள் அல்ல, நமக்காக ஏற்கனவே உலகத்தில் இருப்பவைகள். ஆனால் பந்தம் என்பது புதிதாக நாம் திருமணம் செய்வதன் காரணமாக ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ வருகிற போது அவர்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து நம்மோடு இணைக்கிறோமே, இதுதான் பந்தம். இந்த பந்தத்தோடும் சொந்தத்தோடும் நாம் வாழுகிற போதுதான் உலகத்திலே சமுதாயத்திலே நான் இருக்கிறேன் என்று சொல்ல முடியும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பந்தத்தோடும் சொந்தத்தோடும் மன நிறைவோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.